தவெகவுக்கும் அதிமுகவுக்கும் இடையே பார்த்தீங்கன்னா ஒரு இணக்கமான ஒரு சூழல் நிலவுதுன்னே சொல்லலாம். அதாவது ஒரு மழைக்காலம் மாதிரி இதமான காற்று, தென்றல் காற்று வீசுகிற மாதிரி ஒரு சூழல் வந்து வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவில் சரி தாவேக்கால சொல்லலாம். தவெக தொண்டர்கள் வந்து எடப்பாடியையும் விரும்ப ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். அவங்க கடுமையாக விமர்சிக்காமல் அவங்க மென்மையான போக்கில் வந்து கடைபிடிக்கிறாங்கன்னு சொல்லலாம். தலைவருடைய, அதாவது விஜய் அவர்களுடைய குரலை கேட்பதற்காக, அவருடைய உத்தரவை கேட்பதற்காக தற்போது அவங்க காத்திருக்காங்க. என்னென்னா ஏடிஎம்கே கூட்டணிக்கு தவெக வரணும் அப்படிங்கிற தொண்டர்களுடைய எதிர்பார்ப்பாக மாறி இருக்குங்கிறத பார்க்க முடியுது. பட் என்னென்னா அவங்க கொள்கை பிரகடனப்படி மக்கள் விரும்பும் முதலமைச்சர் வேட்பாளர் விஜய் அப்படின்னு ஒரு கோஷத்தை முன்னெழுப்பிட்டு வராங்க. விஜய் தலைமையில் அணி அப்படிங்கிற மாதிரியே வச்சுட்டு வராங்க. இந்த சூழ்நிலையில் மேல இன்னொரு முக்கியமான கோரிக்கை என்னென்னா, த பாஜக இருக்கும் கூட்டணியில் இருக்க மாட்டோம்னு ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. இந்த மூன்று விஷயங்கள் இருக்கிறதுனால தான் அதிமுக பக்கம் தவெக செல்வதற்கு சில தயக்கங்கள் இருக்குது. அதே நேரத்தில் அரசியல் ரீதியாக கரூர் சம்பவத்துக்கு பிறகு பல்வேறு விஷயங்கள் வந்து விஜய்க்கு கை கொடுத்து தூக்கி விடுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது எடப்பாடியாக தான் இருக்கும். ஏன்னா சட்டசபையில் அந்த அளவுக்கு காரசாரமான விவாதத்தில் ஈடுபடுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அது எடப்பாடி பழனிசாமி தான். அந்த வகையில் தாவேக்காவுக்குள்ள கரையை போக்குனதில் வந்து முக்கிய பங்கு எடப்பாடி இருக்குங்கன்னே சொல்லலாம். நட்பு ரீதியாக பார்க்கும்போது விஜய்க்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் நல்ல பாண்டிங் இருக்குது, நல்ல நட்பு இருக்குது, உறவு இருக்குது. பட் அது கூட்டணியாக மாறுமாங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா விஜய் வந்து கண்டிப்பாக தேர்தலை முதல்வர் சந்திக்கிறாரு, அதனால் அவர் பலத்தை காட்ட வேண்டிய கட்டத்தில் இருக்கார். இந்த சூழ்நிலையில தான் வந்து கூட்டணி நெருக்கத்திற்கான முயற்சிகள் வந்து பல்வேறு விதமாக மேற்கொண்டு வருது. இந்த சூழ்நிலையில தான் ஒரு தீபாவளி பரிசாக வந்து எடப்பாடிகிட்ட வந்து ஒரு தகவலை சொல்லியிருக்காங்கன்னா தவெக சார்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கொஞ்ச நாள் பொறுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா கொஞ்ச நாள் பொறுங்க அப்படின்னு என்ன அர்த்தம்னா, நாங்கள் வந்து இப்போ கொஞ்சம் காய போட்டிருக்கோம், அந்த காயத்துலேருந்து இப்போ தான் மீண்டு மீண்டு வந்துட்டு இருக்கோம், அந்த வலியிலேருந்து நாங்கள் இப்போ தான் மீண்டு வந்துட்டு இருக்கோம், அந்த வலி முழுமையாக குணமாகிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும் எங்களுக்கு தெரியாது. இருந்தாலும் அந்த காயத்துக்கு மருந்து போடும் வகையில், மக்களுக்காக ஒரு நல்லாட்சி அமையும் வகையில் உங்களுக்கு எங்களால் உதவ முடியும் என்றாலும், இல்லை எங்களால் உங்களுக்கு உதவ முடியும் என்றாலும் அதுக்கான சூழல் காலம் கனியும் போது கண்டிப்பாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது காலம் கனியும் போது, காலம் கனியும் பட்சத்தில் அதிமுகவுடன் தவெக கூட்டணி அமைக்கும், இல்லாவிட்டால் தவெக தனித்து போட்டியிடும். அதே தான் அதிமுகவை எந்த ஒரு விமர்சனமும் செய்யாமல் தனித்து களங்காண்பதற்கு தவெக ரெடியாக இருக்கும் என்று தான் சொல்லப்படுது. தேர்தல் முடிவுக்கு பிறகு ரிசல்ட்டை பொறுத்து அந்த நேரத்தில் அதிமுக ஆதரவு அளிப்பது குறித்து விஜய் முடிவு செய்வார் என்று கூறப்படுது. கிட்டத்தட்ட இந்த முடிவை தான் விஜய் எடுப்பார்னு சொல்றாங்க. அதாவது ஆஃப்டர் எலெக்ஷனுக்கு அப்புறம், எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு ஒருவேளை தொங்கு சட்டசபை அமைந்தால் அதிமுக வந்து ஆட்சி அமைப்பதற்கு இடங்கள் குறைவாக இருக்கும் பட்சத்தில் விஜய் கட்சி ஓரளவுக்கு வெற்றிகள் பெற்று எம்எல்ஏக்கள் பெற்றிருந்தால் அந்த கட்சி கண்டிப்பாக அதிமுக ஆதரிக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு விஷயத்தை இப்போது பேசியிருப்பதாக சொல்லப்படுது. அதாவது தேர்தல் நேரத்தில் மென்மையான போக்கை நாங்கள் கடைபிடிப்போம், உங்களிடம் நீங்களும் எங்களிடம் மென்மையான போக்கை கடைபிடிங்கள், கால சூழல் முடிவு செய்யணும் அப்படிங்கிற மாதிரி தான் பேசியிருக்கிறதா தகவலியாக இருக்குது. இதுதான் வந்து ஹைலைட் விஷயமா பார்க்கப்படுது. இது ஓரளவுக்கு அதிமுகவினருக்கு ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயமா தான் வந்து பார்க்கப்படுது. எப்படி இருந்தாலும் நமக்கு தேர்தலுக்கு பின்னாலும் வாய்ப்பு கிடைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க நினைக்கிறாங்க. ஏன்னா இப்போ பல தேர்தல் வந்து பார்த்தீங்கன்னா தொங்கு சட்டசபை மாதிரி தான் வந்து முடியுது. தமிழக சட்டசபையிலும் தற்போதைய உள்ள சூழ்நிலை தொங்கு சட்டசபை அமைவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் கிங் மேக்கராக அந்த தேர்தலை விஜய் இருப்பாருன்னு தான் சொல்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் நினைக்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன்.